Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்தலாம். எஸ், சாரதாமா கங்கா காவேரி மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. கங்கா வந்து காவேரி டைம், காவேரி இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் எதனா நினைக்க போகிறார், நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து உட்காந்துட்டோம், அவர் தானே கூட்டிகிட்டு வந்தார், அதனால் எதுவும் ஆகாதுன்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. சாரதாமாவும் தம்பிக்கு ரொம்ப இதுவாக இருக்க போது நாங்கள் வேணால் கொடைக்கானலே போயிட்டுமா, நீ அங்கே போயிட்டு அங்கே பிரச்சனை பண்ணால் அங்கேருந்து எனக்கு தானே ஃபோன் பண்ணுவேன், நாங்கள் தானே அதை சமாளிக்கணும் மறுபடியும் அப்படின்னு. ஸோ இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அக்கான் வந்து செகண்ட் ஒய்ஃப் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. யார் இவனுக்கு அக்கான் வந்து சாரதாம்மா கத்துறது கேட்டு பாட்டிமா வெளியே வந்து என்ன என்ன சண்டை போடுறீங்களா அப்படின்னு, இல்லை இல்லை பாட்டியோட டோன் அப்படி தான் சொல்லி அமைச்சிட்றாங்க. அப்புறம் அவங்களுடைய உருவத்தை வச்சு குரங்கு மாதிரி கிளி மாதிரின்னு சொல்லி அந்த டைலாக் ப்ரொமோவில் பார்த்த மாதிரி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மாமா எப்படியாவது போயிடலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூப்பிட்டு போயிடுது. ஸோ இங்கே கிருஷ்ணா வந்து வெளியே வந்து விஜய் மீட் பண்ணி காஃபி சாப்பிட்டீங்களா, காஃபி சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க, உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. காவேரி வந்து என்னென்னு உட்காந்து சரி உட்கார் நான் தான் பேசி அப்புறம் எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி 5 பங்காக வீட்டை பிரிக்கிறோம், அதில் ஒரு பங்கு உங்களுக்கு கொடுத்துட்றேன், 6 பங்காக அது வராத பங்காக உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னா, அதெல்லாம் எப்படி 2 பங்காக பிரிக்கணும் அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறான். காவேரி அதை கேட்டு டென்ஷன் ஆகி இரு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு தோட்டம் வீடு இன்னொரு எஸ்டேட்லாம் இருக்கிறது எங்கன்னு தெரியாது, தோட்டத்தை வந்து வித் பசுபதியே வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடே நாங்கள் தான் வந்து எல்லாமே பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. பட் விஜய் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்கிறாரு. உங்களுக்கு கொடுத்துட்றேன், இங்கே தங்க வைக்கிறது எங்களுக்கு இது இல்லை, ஹியூமனிட்டி பேஸில் இங்கே தங்க வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு சொல்லுங்கன்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் காவேரி கூப்பிட்டுட்டு உள்ளே போய்ட்றாங்க. என்னங்க அவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு, சரி விட்டு நீ இப்படி தான் பேச, உனக்கு கேட்டிப்படியாக தான் அவன் பேசிகிட்டு இருப்பான்னு சொல்லி போய்ட்றாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணா வந்து வெளியே வந்து அவங்க அப்பா அம்மாவும் தங்கச்சியும் நிற்கிறாங்க. என்னடா என்ன கூப்பிட்டு தம்பி பேசிச்சு நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு, நீ ஏன் சொல்லுவேன்னு பார்த்தேன், அதுவா வீட்டை 6 பங்காக பிரிப்பாங்களா, அதில் ஒரு போனால் போதும் ஒரு பங்கு கொடுப்பாங்க, நம்ம எடுத்துகிட்டு கிளம்பிடணுமா அப்படின்னு. அவங்க சிஸ்டரும் அம்மாவும் ஓகேடா கிளம்பிடலாம் அப்படின்ட்டாங்க. அது எப்படி 2 பங்காக பிரிக்கணும், நான்லாம் விட மாட்டேன், எனக்கும் வீடு இருந்தால் நானே தூக்கி கொடுத்துருவேன், எல்லாம் வசதியாக தானே இருக்கிறாங்க அப்படின்னு. அந்த சீன் முடிஞ்ச பிறகு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காவேரி வந்து பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் வராரு, என்னம்மா அப்படின்னு, ஆமாம் உங்களை மாதிரி நான் கூல் பண்ணுறது சாங் கேட்குறேன் அப்படின்னு, இதயத்தை தாளாட்டும் சாங் எங்கள் காட்டு கேட்கலான்னு பார்த்தா குத்து சாங், ஏ நிப்பாட்ரி ஒஸ்தி சாங் கேட்டுன்னு, என்ன என் பிள்ளைய கெடுக்கிறியா, உங்கள் பிள்ளை இதுக்கு தான் ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் போட்டு விட்டு கேட்டிருக்காங்க. பேபி வந்து ரியாக்ட் பண்ணுறதை அவங்க 2 பேரும் சந்தோஷமாக பார்த்துட்ருக்காங்க. லைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி பாரு, டிஆர் வாய்ஸ்க்கு லைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஆடுறா அப்படின்னு, ஆ ஆமாண்டி ஆமாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டான சீன்ஸ் போய்ட்டு இந்த சீன்ஸ் வந்து லாஸ்ட்டில் நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருந்தது, பார்த்து ரசிக்கக்கூடிய விஷயம் தான். எஸ், இந்தியோட எபிசோட் முடிஞ்சிச்சு. நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.